சிங்கப்பூரும் மலேசியாவும் ஒன்றுபட்ட நிலையில் பல்கலைக்கழகங்களில் ஒரு தமிழ்துறை ஏற்படுத்த வேண்டும் என்று தமிழ் சமூகம் விரும்பியது. அதற்காக அக்காலத்திலிருந்த பிரிட்டிஷ் அரசாங்கத்தை அணுகியது. அவர்களுடைய வேண்டுகோளின்படி இந்திய அரசாங்கம் வரலாற்று பேராசிரியர் கே ஏ நீலகண்ட சாஸ்திரி அவர்களை ஒரு தூதுக்குழுவாக, அரு மதியுரைஞர் குழுவாக அனுப்பியது. அவர் என்ன செய்தார் என்றால், இங்கே பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை ஏற்படுத்துவது வரவேற்கத்தக்கது, அதற்கு சமஸ்கிருதம்தான் மொழியாக இருக்க வேண்டும் என்று அவர் சொன்னார், பரிந்துரை செய்தார். உடனே நம்முடைய தமிழவர் சாரங்கபாணியும் அவருடைய நண்பர்களும் கொதித்து எழுந்து இங்கே தமிழ்தான் மொழியாக இருக்க வேண்டும் என்று எழுந்தார்கள். அப்பொழுது சிங்கப்பூர், மலே மலேசியா என்று ரெண்டு பிரிவினை இல்லை. எனவே மலையா பல்கலைக்கழகத்தில் ஒரு தமிழுக்காக தமிழ்துறை வந்தது. எனவே முதல் முதலில் த தனிநாயகம் என்ற பேராசிரியர் நம்முடைய சாரங்கபாணி அவர்கள் தான் தேடி பிடித்து வரவேற்றார்கள். அவர்தான் முதல் முதலில் மலையா பல்கலைக்கழகத்தில் இந்திய ஆய்வியல் துறைக்கு இருந்தார். தமிழ் எங்கள் உயிர் நிதி உயிர் என்ற நிதி தொடங்கி அதற்கு பிறகு நிறைய நூலகத்திற்கு, பல்கலைக்கழக நூலகத்திற்கு நூல்களை திரட்டி சாரங்கபாணி அவர்கள் கொடுத்தார்கள். எனவே தமிழ் பல்கலைக்கழக நிலையில் வாழ வேண்டும் என்று பெருந்தொண்டாற்றிய பெருந்தகை சாரங்கபாணி அவர்கள். எனவே பல்கலைக்கழக நிலையில் தமிழ் வருவதற்கு பலரும் முயன்றார்கள். அதில் வந்து Tamil Murasu ஒரு வலுவான ஆயுதம்.